அப்படிதான் என்ன அக்காவே பெரிய யாருக்கா? காளி மார்க். வயிறு வலி, போண்டா குடிச்சிட்டு இருக்கேன். போண்டா உனக்கு என்ன என்ன வாம்? ம், ம், வீசின பையல. புளிய பாரு, கண்ணை நோண்டி எடுத்துருவேன் பார்த்துக்கோ. ஐயோ லூசாக்கா. நான் லூசு தான். நீ தெளிவு, நான் லூசு. என்ன இதை வச்சு ஒரே அடி மண்டையை பொழந்தே விட்டுருவேன் பார்த்துக்கோ. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். பெரிய ஆயுதம். தப்பு செய்யறீங்களா? சுடுங்கடா சுடுங்கடா துப்பாக்கி வச்சு. நிலவே வா நிலவே வா நிலவே வா. ஐயோ ஹாய் அக்கா, வாங்க வணக்கம். புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க. நேற்று கூட தூக்கத்தில் பட்டிருந்த பூங்குயில தூத்துக்குடி முத்தெடுத்த கூட்டு வச்ச மாலை போல வேர்த்து கொட்டி கண்ணு பார்த்தா. யார் இருக்கீங்க? புதுசாக இருந்தாங்க லைக் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க.
என்னோட தான் கண்ணாமூச்சி. மீண்டும் சிங்காயில் வந்து வந்து. சரி, பேசுங்க. Hi madam, good morning. வாங்க கோகுல் ராம், வணக்கம். வயிறு வலி அப்போ போவண்டா குடிக்காதக்கா. வாங்க பாஸ்கரன் அவர்களே. What is this with stand? This stand வந்து மொபைல் வைக்கிற ஸ்டாண்டு. அதுவே கேஸு. அதாவது எனக்கு இதுதான் கேட்கும். அதனால புதுசாக இருந்தாங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்கோ. ஓகே, முறைக்காத, மண்டையை பொழந்துருவேன். வேலூர் வந்து மண்டையை டமால் ஒரு அடி. புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் லூஸ் அக்கா சொன்னேன். I understand, but வாங்கினது வேஸ்ட் பண்ண முடியாது. கீழே ஊற்ற முடியும். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கண்ணை கெடுத்துட்டு போக போகிறேன், அது தெரிஞ்சு போச்சு எனக்கு. இந்த கண்ணுக்கிட்டே இது என்ன ஆள் சப்போர்ட் இல்லாமல் நிற்கிது ஆமாம் அப்படின்னு. அதுக்குள்ளே கஸ்டமர். அது ஏன் வாய் அப்படி போகுது? இந்த ஒரு படத்தில், மருதமலை படத்தில் இட்லி சாப்பிட்டியா? ஓகே. இது என்ன ஆள் சப்போர்ட் இல்லாமல் நிற்கிது? டங்கன்னு கண்டே குத்திடும். வந்த உடனே கண்ணில் கத்தியை வச்சு ஆட்டிட்டியடா. இவங்கிட்ட இவங்க கொஞ்சம் டேஞ்சர். புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்கள். ஐயோ, உண்மையிலே கண்ணை கெடுக்க தான் போகிறாங்க. சாரி லூஸு சொன்னதுக்கு. அதனால என்ன, நீ லூஸு தானே, அது ஒன்னே தானே சொல்கிறேன். நீ லூசுனா நானும் லூஸு, நான் லூசுனா நீ லூஸ். ஓகே, இருந்தாலும் லூஸ் அக்கா தானே. அந்த வீடியோ எடுக்கணும். மொதல் கவுண்டமணி டயலாக்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செந்தில், அப்புறம் வந்து அடுத்தது வந்து வடிவேலு, அப்புறம் விவேக். இது ஒவ்வொரு காமெடியாக எடுத்து போகணும். இடையில சிரிக்காதான் மண்டையாக பொழந்துருவேன். புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் போடுங்க, இல்லைன்னா இதை வச்சு டமானு மண்டையில் போட்டுருவேன்.
என்னடா கேள்வி? ஐயோ கடவுளே. ஆமாடா. செம்ம பீஸ் தான். மண்டையை உடைக்க. இங்க வா. ஆமா, அதெல்லாம் அங்க போ. மண்டையை பொளந்து மாவிளக்கு வச்சு. Welcome, welcome. Silent silent. சாமி, மண்டைய பொளந்துற வேண்டியதான். கண்ணு வலி வரப்போகுது. என்ன வா நவனிமா, எப்படி இருக்க? அக்கா, சரக்கு அடிப்பீங்களா? இப்படி கேட்குறவங்கள தான் அடித்து பறக்க விட போகிறேன் மண்டையை. நான் ஒன்லி போண்டா தான் குடிப்பேன். டன் டன். ஜாக்கு வீசின பல. ஹாய் அக்கா, வாங்க, வணக்கம். என்ன இல்லை, அவன் கேட்டதுக்கு நான் பொவண்டா குடிப்பேன்னு. ஐயோ ஐயோ, கொடுமை கொடுமை. நான் சாப்பிட்டாச்சா நவனிமா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? Comedy comedy. Like போட்டிங்களா? நன்றி நன்றி கிஷோத். எல்லாம் சாப்பிட்டீங்க எல்லாரும்? அண்ணி பாய். ஓகேம்மா, பாய்மா. ஒர்க் இருந்தால் பாரு. அதுக்கு தான் சொன்னேன் லைவில் குடிக்காதன்னு. உடனே மண்டையை பொழந்துருவேன். இது என்னது? What is this? Bournvita. இது குடிக்கக்கூடாதா? என்ன அவங்க முட்டா பயலுக, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. சிரிக்காத, நீ சிரிக்காத. பத்தியா வளையல்? பத்தியா வளையல்? புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வருது, பட் ஆள் உலகம். தேவையா உனக்கு? தேவையா? என்ன தேவையா? இந்த வளையல் தேவையான்னு கேட்டியா, இல்லை அந்த பேச்சுக்கு தேவையான்னு கேட்டியா? சொல்லு. இல்லைன்னா இந்த வளையல வச்சு கும்மு கும்முன்னு கும்முன்னு இவர்.
நேற்று இந்த ஓகே பாய். இந்த ஏய் கேட்டு போ லூசு. இந்த இலைய வச்சு ரீல்ஸ் எடுத்தேன். இந்த இலையில ஒரு பூச்சி இருந்திருக்கு. செம்ம காமெடி ஆகி போச்சு. அது நைட்டிலே இருந்திருக்கு. ஐயோ, காலையில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இது என்னடா என்னமோ ஒட்டியிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். கேக் எங்க? நானா கிறிஸ்மஸா கொண்டாடிட்டு இருக்கேன். கேக்கா? கேட்கல சத்தமா. லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோயில்பட்டி. நன்றி நன்றி மோகன் அவர்களே, நன்றி. எப்படி இருக்கீங்க? ஊரெலாம் எப்படி இருக்குது? ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. 3 வாரம் ஆக போகுது. அம்மே பாய் பாய். ஓகே ஜாக்கு 1.5 கிலோ கேக்கு. எப்படி இருக்கவா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். நல்லா இருக்கேன். எனக்கு என்னப்பா குறைச்சல், நல்லா இருக்கேன். கோயில்பட்டியிலேருந்து ஜிஜி மோகன். இனிய காலை வணக்கம்மா. காலை வணக்கம். காலை வணக்கம். அண்ணி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு நாமணிமா. நான் என்ன சாப்பிட்டேன்னா சேமியா சாப்பிட்டேன். நாங்கள் 2 பேர் தானே, அதனால் சேமியா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஓஷிகாவா? உங்கள் பேர் என்ன? ஓஷிகா. பேரே வாயில் நுழைய மாட்டேங்க. ஓஷிகா. நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ என்ன சாப்பிட்டீங்க? இப்போ வந்து சேமியா. இப்போ வந்து நான் இதுதான் குடித்தேன். அண்ணன் சேமியா வாங்க போகும்போது நான் ஃபோனில் பேசினேன். அப்படியா? ஓகே. OC2 அப்படின்னா அப்படின்னா என்னம்மா? என்னம்மா அழிச்சிட்டா? நேற்று இதில் தான் ஓசி. அப்படியா? இதில் அப்படியே எடுத்துகிட்டு இருந்த ரீல்ஸு. நாளும் பொழுதுதான் உன்னை நினைக்கிறேன் அப்படின்னு எடுத்தேன். கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, அது வந்து புழு வந்து விட்டது. கையில் என்னக்கா? இலைகள், பெரிய பெரிய இலை. செம்ம காமெடி ஆகிப்போச்சு எனக்கு. ஆனால் கழுவி தான் எடுத்துகிட்டு வந்தேன். காலையில் மஞ்சள் பிரியாணி காலையில் மஞ்சத்தூள் பிரியாணியா?
யார் சாப்பிட்டா? நானா? நான் சேமியா. அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு செடியை கொண்டு வரும்போது யோசிச்சு கொண்டு வரணும். புழு இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஆனால் இல்லை, எப்படி ஆனால் வந்துச்சுன்னு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இல்லை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓஹோ ஓஹோ, என்னம்மா ஓஹோ. சைலண்ட் வாட்சிங், ரொம்ப சைலண்டாக இருக்காதீங்க, கண்ணு வலி வந்துடும். கண் வலிக்குன்னு சொல்லக்கூடாது. புரியல, என்ன என்ன செடியா? இது என்ன செடினே தெரியாது, ஆனால் பெருசாக இருக்கும் அந்த செடி. வாங்க எல்லாத்துக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஐயோ சாரிப்பா. குட் மார்னிங், குட் மார்னிங் தூத்துக்குடிக்காரன் குட் மார்னிங், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன் அண்ணி, இட்லி உப்புமா. அப்படியா? லைக் போட்டாச்சு சகோதரி, நன்றி நன்றி. நெல்லையண்ணா நன்றி அண்ணி. Like done. வாமா சீதாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அப்பா அப்பா. மேரி கிறிஸ்மஸ் அண்ணி. நன்றி நன்றிம்மா. Merry merry Christmas. Jack என்கிட்ட கேக் கேட்குறான், என்னமோ நான் கிறிஸ்மஸ் கொண்டாடுற மாதிரி. என் மூக்கில் ரெண்டு குத்துனா என்ன? சாப்பிட்டீங்களா அண்ணி? இனிதான் சாப்பிடணும். ஒய் என்னாச்சு? நாங்கள் வந்து ஒரு 8:30 8:45க்குள்ள சாப்பிட்டோம். நவீன் செல்லம் நல்லா இருக்கியா?
சாரி சாரி ஜாக் தம்பி. Merry Christmas to all. Thank you so much. இயேசு கிறிஸ்துவனின் பிறந்த நாளில் அவரது அருள் நம் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கட்டும். இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். சூப்பர் நவனி. மியூட் மியூட் எடுத்துட்டேன். ஜெயா ஃபோன் பண்ணான். ஜெயா நங்கூரமா இருக்கிற கீழே இருக்கிற எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிச்சு. மியூட் எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. மறைந்திருந்தே ஜெயா இங்க பாத்தியா? ஜெயா நேத்து போட்ட அந்த சாரிக்கு மேட்சா. ஓவரா பண்ணாதீங்க. என்னாச்சு? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கா? நவனி இருக்கியா இல்லையா? நந்தினி நந்தினி நெஞ்சில் சரி கம பதனி. வாங்க நந்தினி அவர்களே, வணக்கம். இனிய காலை வணக்கம். டைம் போனதே தெரியல. ஏதோ சீதா அளக்கணுமா?
ஹாய் பாட்டிமா, வாங்க பேராண்டி, சி பேத்தியாரே வாங்க. ஷாஹன் வாங்க, வணக்கம். நந்தினி ஆயா. ஆமாம், அதுங்க பூரா அப்படித்தான். ஒரு சில கேஸுங்க இருக்குதுங்க. அப்படின்னா அப்படின்னு என்னப்பா எனக்கு புரியல. நீ காது இழுக்குதுமா? உனக்குமே அப்படிதானே இருக்கும். காது வலிக்குது. இப்படி மாட்டல் போட்டேன்னு வச்சுக்கோவேன், டைட்டாக இருக்கும். இப்படி போடணும் மாட்டல். இதுதான் பிடிக்கும். இது இப்படி போடுறது நல்லா இல்லை. கோவப்படாதே. என்ன சாப்பிட்ட ஜெயா? என்ன ஜெயா சாப்பிட்ட? இன்னும் சாப்பிடல நீ. முத போய் சாப்பிடு. நான் இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது. கதிரேசன் வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். இந்த வண்ண வண்ணமாக எண்ணி பூச்சூடுது, கொத்தால கொண்டு கூடி வருது, உன்னோட நினைப்பு கூடி வருது. சொன்ன வார்த்தை ஏதும் நீ மாமனோட.
வணக்கம் வணக்கம் சிஸ்டர், வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்க. மாதிரி போச்சு. ஜெயா போய் சாப்பிடு, அப்புறம் லைவா. நான் இன்னொரு 9 நிமிஷம் லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஓகே ஓகே அப்படி சொல்லு. காலையில் இட்லி பொங்கல் சாப்பிட்டேன். அப்படியா? Super super. Idli பொங்கல்னா ஹோட்டல் தானே சாப்பிட்ருப்பீங்க? அப்படி ரொம்ப ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. ஓகே. புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்க. எத்துக்கு ஒரு துக்கத்தில் கம்பெனியில் கேண்டீனில் சாப்பிட்டேன். அப்படியா? எந்த ஊரில் இருக்கீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள் எந்த ஊர்? மதுரை. மதுரை அழகரா. மரணம் மரணம் என்ன தூது வந்தது. நான் என்னையும் பாட மாட்டேன். அது மங்கை என்று வடிவில் வந்து சொர்க்கவாசதான் என்றது. ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. இன்னும் சரியாக 6 நிமிஷம் லைவ்ல இருப்பேன். யோசிக்கப்படாது. நானும் மதுரை தான். அப்படியா கதிரேசன்? Super super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மதுரையில் எந்த ஏரியா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? யோசிக்கக்கூடாது. நம்ம ரொம்ப யோசித்தாலே மண்டை வலி வந்துடும். நல்லா இப்போ யோசிக்கிறதே இல்லை, விட்டாச்சு. ஆட்டமா தேரோட்டமா? என்னம்மா ஒரே டான்ஸு? என்னவா டான்ஸ் ஆடிட்டு இருக்கியா?
ஒரு கிளி ஒரு சும்மா நீ. இன்னும் ஒரு 6 நிமிஷம் பாப்பா லைவ்ல இருப்பேன். அதுக்கப்புறம் லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் ஓடி போயிடுச்சு. அதே மாதிரி 5 நிமிஷம் இன்னும் ஓடி போயிடும். சீக்கிரம் யாராவது கமெண்ட் பண்ணுறாங்களோ டப் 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 டப்னு கமெண்ட் பண்ணுங்கோ. யார் இருக்கீங்க? சைலண்ட் வாட்சிங். சரக்கு அடிக்க போகிறான், பெப்சி குடிங்கவா. யார நீ மரணம் தெரில, உள்ளே போய் பார்த்துட்டு வா. தெரில யாருன்னு. நான் மானாமதுரை. Okay okay. இன்னும் 3 நிமிஷம் லைவ்ல இருப்பேன்ப்பா. லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது என்ன கண்ணை கட்டுது, உங்களை தூங்கிட்டு. புதுசாக இருக்குது, யாருன்னே தெரியல. 2023 ஐடி. அப்படியா? சரி விடு. சரி பாப்பா, நான் தூங்க போகிறேன். ஓகேவா சீதா? இப்போவே கண்ணை கட்டுதே.
அப்போ அடுத்து எப்போ லைவ் வருவீங்க? தெரியல, எப்படியும் 1 மணிக்கு மேலே போடுவேன். பாய் அண்ணி, குட் நைட். ஆ, குட் நைட்டா? தூங்க போகிறதுக்கா? ஓகேம்மா, குட் நைட்டு தான். தூங்க தான் போகிறேன். நைட்டும் அப்படி தான் லைவை ஓடிட்டு இருக்கும்போதே தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிட்டேன். இப்போயும் அதே தான் வேணும். இப்போ அண்ணனோட இது எனக்கு தூக்கிடுச்சு. இல்லை, எனக்கு ரொம்ப ஹெல்த்து வேறு ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப நாளாக உட்கார முடியல. தோணும் போது லைவ் வருவோம். ஆமாம், எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ லைவ் வரும். தூங்குங்க அண்ணி. ஓகேம்மா, பாய். ஹாய் அக்கா. சரி, ஓகே, பாய் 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 பாய்.